எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன அறுவடை. எப்பவுமே நான் சின்ன அறுவடை தான் பண்ணுறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நிறைய காய் இருந்தாலும் நான் வந்துட்டு பறித்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ண மாட்டேன். தேவையானதை மட்டும்தான் பறிச்சுப்பேன். அதுக்கு தானே நம்ம இயற்கையாக மாடி தோட்டம் வளர்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அழகான சிகப்பு நீட்டு வெண்டை வந்துட்டு பர்மன் வெண்டை பறிச்சுட்டேன். 2 வெண்டை பாருங்கள், அழகாக நல்லா பெருசு பெருசாக காய்ச்சிருக்கு பாருங்கள். இது விதைக்கும் விட்டுருக்கேன் இப்போது. ஏன்னா அடுத்தது ஆடிப்பட்டத்துக்கு வேணும் இல்லைங்களா, அதனால் விதையும் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிஞ்சு நாட்டு கத்திரிக்காய், இது நிறையா காய்ச்சிட்ருக்குதுங்க. இது மட்டும்தான் இப்போ நிறைய காய்க்குது. பச்சை கத்திரிலாம் குறைஞ்சிருச்சு, அப்புறம் பெரிய வயலட் கத்திரிக்காயெலாம் குறைஞ்சிருச்சு. இப்போ இந்த சின்ன நாட்டு கத்திரிக்காய் தான் நிறைய காய்ச்சிட்ருக்குது. அது பார்த்திங்கன்னா ஒரு 2-3 காய் அங்கே ஒன்று பறிச்சேன்னா இங்கே ஒன்று பறித்தேன். இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், இன்னொன்று அது கூடவே. அதனால் இந்த கத்திரிக்காய் தான், ஆனால் செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு. நாட்டு கத்திரிக்காய் பிஞ்சாக நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அதனால் இது ஒரு 2-3 கத்திரிக்காய் அதை பறிச்சுட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கத்திரிக்காய் இருக்குது. அந்த குண்டு கத்திரிக்காயில் ஒன்று தான் இருக்குது பாருங்கள். அதையும் பறிச்சுக்கலாம், ஏன்னா அது வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லைங்களா. அது அதனால் இது கூட சேர்த்து சமைச்சிடலாம். அதனால் அந்த கத்திரிக்காயும் பறிச்சாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்களேன், செம்மையாக அழகாக நல்லா டார்க்காக ஏதோ கர்ணம் கட்டியிருக்காங்க அணிலும் வௌவாலும். இவங்க சாப்பிட்டோம்னு சொல்லிட்டு விட்டு வச்சுருக்காங்க போல இருக்குது பாருங்கள். செம்ம டார்க் ரெட்டில் 2 பழம் அழகாக பழுத்திருக்குது. நிறைய அங்கங்கே காய் இருக்குது, செங்காய் இருக்குது. ஆனாலும் பழத்தை விட்டு வச்சுருக்குது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. பரவாயில்ல, அவங்களுக்கும் சரி இவங்க சாப்பிட்டோன்ற எண்ணம் வந்துருச்சு போல இருக்குது, அதனால் விட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் மாடி தோட்டத்தில் பார்த்திங்களா அங்கேயும் மாம்பழம் பாருங்கள் அப்படியே கொட்டி கிடக்குது. டெய்லி இனிமேல் பழுத்து பழுத்து இது மாதிரி நிறையா கொட்டுங்க, அங்கங்கே கொட்டி கிடக்கும். இது பாருங்க, மேலே வந்ததும் மாம்பழத்தை தான் ஃபஸ்ட்டு எடுத்தேன். அந்த மாம்பழம்லாம் பொறுக்கி எடுத்துட்டேன். 4 கத்திரிக்காய், 2 வெண்டைக்காய். இதுதான் எண்ணெய் அறுவடை. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.